அதிக பிரசங்கியான ஒருவன் கர்த்தரிடம், கர்த்தாவே, நான் உம்மிடம் ஒரு கேள்வி கேட்க வேண்டும், எனக்கு தரிசனம் தர வேண்டும் என்று விடாப்பிடியாக ஜெபித்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் கர்த்தரும் அவனுக்கு தரிசனமானார். கர்த்தர் அவனிடம், மனுஷனே, நீ கேட்க வேண்டியதை கேள் என்றார். அவனும் கர்த்தரிடம், நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்காமல் எப்படி நன்மை தீமையை அறிய முடியும்? ஆகையால் நீர் ஆதாமுக்கு கொடுத்த கட்டளை தவறல்லவா என்றான். மேலும் அவன், உதாரணமாக மனுஷன் கண்டுபிடித்த மின்சாரத்தை தொட்டால் ஷாக் அடிக்கும் என்பது நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிட்டதால் தானே அவனுக்கு மின்சாரத்தை தொட்டால் ஷாக் அடிக்கும் என்ற ஞானம் உண்டாயிற்று என்றான். உடனே கர்த்தர் சிரித்தவாறு, மனுஷனே, மனுஷன் என் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அந்த கனியை சாப்பிடாமல் மின்சாரத்தை கண்டுபிடித்திருந்தால் அந்த மின்சாரம் ஷாக் தரும்படியாக இருந்திருக்காது. மேலும் உலகத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒவ்வொரு காரியமும் அந்த கனியை சாப்பிடாமல் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் அவை எல்லாமே நன்மையாகத்தான் இருந்திருக்குமே தவிர அதனால் ஒரு தீமையும் இருந்திருக்காது. மற்றும் மனுஷனும் இந்த உலகத்திலே எந்த வியாதியும் இல்லாமல் சுகமாய் தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்திருப்பான் என்றார். அதிக பிரசங்கியின் தலையில் யாரோ தட்டி, மரமண்டையே, இப்பவாது புரிஞ்சிச்சா என்று கேட்பது போல் இருந்தது. உடனே அவன் கர்த்தரை பார்த்து, ஆமாம் ஆண்டவரே, என்னுடைய மரமண்டைக்கு இது தெரியாமல் போச்சு என்று வருத்தப்பட்டான். சரி சரி, இனி நீ அதிக பிரசங்கியாக இருக்காமல் நல்ல பிரசங்கியாக மாறி சுவிசேஷத்தை ஜனங்களுக்கு கொண்டு செல் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியங்களும் நன்மையாகவே முடியும். எப்போதும் கர்த்தருடைய நியமங்களுக்கு கட்டுப்பட்டு நம் வாழ்க்கையை இந்த பூமியில் முடியும் வரை கர்த்தருக்குள் ஜெயமாக வாழ்ந்து முடிப்போம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.